விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி இரண்டு மக்கபேயர் அதிகாரம் ஆறு. கிரேக்க வழிபாட்டு திணிப்பு. சிறிது காலத்துக்கு பின் யூதர்கள் தங்கள் மூதாதையரின் சட்டங்களை கைவிடும்படியும் கடவுளுடைய சட்டங்களின்படி நடப்பதை விட்டுவிடும்படியும் அவர்களை கட்டாயப்படுத்துமாறு ஏதென்ஸ் நகர ஆட்சி மன்றத்தைச் சேர்ந்த ஒருவனை அந்தியோக்கு மன்னன் அனுப்பி வைத்தான். மேலும் எருசலேமில் இருந்த கோவிலை தீட்டுப்படுத்தி அதற்கு ஒலிம்பு மலை சேயுவின் கோவில் என பெயரிடவும் கெரிசிமில் வாழ்ந்த மக்கள் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க அங்கு இருந்த கோவிலை அந்நியர்களின் நண்பர் சேயுவின் கோவில் என அழைக்கவும் அவனை பணித்தான். இந்த தீச்செயல் மக்களுக்கு துன்பம் தருவதாயும் தாங்க முடியாததாயும் இருந்தது. ஏனெனில் பிற இனத்தாரின் ஒழுக்க கேட்டாலும் களியாட்டத்தாலும் கோவில் நிறைந்திருந்தது. அவர்கள் விலை மாதரோடு காம களியாட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். திரு உறைவிடத்து எல்லைக்குள்ளேயே பெண்களோடு உடலுறவு கொண்டார்கள். விலக்கப்பட்ட பொருட்களையும் கோவிலுக்குள் எடுத்துச் சென்றார்கள். சட்டங்கள் விலக்கியிருந்த பலி பொருட்களால் பீடம் நிரம்பி வழிந்தது. ஓய்வு நாளை கடைபிடிக்கவும் தங்கள் மூதாதையர் சிறப்பித்த திருவிழாக்களை கொண்டாடவும் யூதர்கள் என்று அறிக்கையிடவும் கூட அவர்களால் முடியவில்லை. மன்னனுடைய பிறந்த நாள் விழாவின் மாதாந்திர கொண்டாட்டங்களின் போது பலி பொருட்களில் பங்கு கொள்ளுமாறு யூதர்கள் வலுக்கட்டாயமாக கொண்டு செல்லப்பட்டார்கள். தியனீசின் திருவிழா கொண்டாட்டத்தின் போது கொடிகளால் புனைந்த முடி அணிந்து தியனீசின் பெயரால் நடைபெற்ற ஊர்வலத்தில் கலந்து கொள்ளுமாறு கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். தாலமாய் நகர மக்களின் தூண்டுதலால் பக்கத்தில் இருந்த கிரேக்க நகரங்களுக்கு ஒரு ஆணை பிறந்தது. அந்த நகரங்களின் மக்களும் அதே முறையை கையாண்டு யூதர்களை பலி பொருட்களில் பங்கு கொள்ளச் செய்ய வேண்டும், கிரேக்க பழக்க வழக்கங்களை ஏற்க விரும்பாதவர்களை கொன்றுவிட வேண்டும் என்பதே அந்த ஆணை. இதனால் யூதர்களுக்கு ஏற்பட்ட துன்பம் அனைவருக்கும் தெரிந்ததே. எடுத்துக்காட்டாக, தங்கள் குழந்தைகளுக்கு விருத்த சேதனம் செய்த பெண்கள் இருவரை அவர்கள் கைது செய்தார்கள். பிள்ளைகளை அவர்களுடைய அன்னையரின் மார்புகளில் கட்டி தொங்கவிட்ட வண்ணம் அவர்களை எல்லாரும் காண நகரை சுற்றி ஊர்வலமாக நடத்தி சென்றார்கள். பின்பு நகர மதில்களின் மேலிருந்து அவர்களை தலைகீழாக தள்ளிவிட்டார்கள். ஓய்வு நாளை மறைவாய் கடைபிடிக்கும் பொருட்டு அருகிலிருந்த குகையில் கூடியிருந்த மற்றும் சிலர் பிலிப்பிடம் காட்டிக் கொடுக்கப்பட்டு அவர்கள் எல்லாரும் ஒன்றாக சுட்டெரிக்கப்பட்டார்கள். ஏனெனில் ஓய்வு நாள் மீது அவர்கள் கொண்டிருந்த மதிப்பின் பொருட்டு அவர்கள் தங்களே காத்துக்கொள்ள தயங்கினார்கள். கடவுளின் இரக்கம். இந்நூலை படிப்போர் இத்தகைய பேரிடர்களால் மனம் தளராதிருக்குமாறு வேண்டுகிறேன். இத்தண்டனைகள் அனைத்தும் நம் மக்களை அழிப்பதற்காக ஏற்பட்டவை அல்ல, அவர்களை பயிற்றுவிப்பதற்காகவே என்பதை உணரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இறைப்பற்றில்லாதவர்களை நீண்ட நாளுக்கு தங்கள் விருப்பம் போல விட்டுவிடாமல் உடனடியாக தண்டிப்பது உண்மையின் பேர் இரக்கத்தின் அடையாளமாகும். ஏனெனில் ஆண்டவர் பிற இனத்தாருடைய பாவங்களுக்காக அவர்களை தண்டிக்கும் பொருட்டு பாவங்களின் முழு அளவை அவர்கள் அடையும் வரை பொறுமையுடன் காத்திருக்கிறார். ஆனால் நம்மிடம் அவ்வாறு நடந்து கொள்வதில்லை. நம்முடைய பாவங்கள் முழு அளவை அடையும் முன்னரே நம்மை தண்டித்து விடுகிறார். ஆகவே அவர் தம் சொந்த மக்களாகிய நமக்கு இரக்கம் காட்ட தவறுவதில்லை. பேரிடர்களால் நம்மை பயிற்றுவித்தாலும் நம்மை கைவிடுவதில்லை. இவ்வுண்மையை நினைவுபடுத்தவே இவற்றையெல்லாம் உங்களுக்கு கூறினோம். இனிமேல் தொடர்ந்து வரலாற்று நிகழ்ச்சிகளுக்கு வருவோம். எலயாசாரின் மறைசாட்சி இறப்பு. தலை சிறந்த மறைநூல் அறிஞர்கள் ஒருவரும் வயதில் முதிர்ந்தவரும் மாண்புறு தோற்றம் உடையவருமான எலயாசார் பன்றி இறைச்சி உண்ண தம் வாயை திறக்குமாறு கட்டாயப்படுத்தப்பட்டார். ஆனால் அவர் மாசு படிந்தவராய் வாழ்வதை விட மதிப்புடையவராய் இறப்பதை தேர்ந்து கொண்டு இறைச்சியை வெளியே துப்பிவிட்டு தாமாகவே சித்திரவதை கருவியை நோக்கி சென்றார். உயிர்மேல் ஆசை இருப்பினும் திருச்சட்டம் விலக்கியிருந்த பண்டங்களை சுவைத்தும் பாராமல் தள்ளிவிட துணியும் எல்லாரும் இவ்வாறே செய்ய வேண்டும். சட்டத்துக்கு எதிரான அந்த பலி விருந்துக்கு பொறுப்பாய் இருந்தவர்கள் அவரோடு கொண்டிருந்த நீண்ட கால பழக்கம் காரணமாக அவரை ஒதுக்கமாக அழைத்துச் சென்று அவர் உண்ணக்கூடிய இறைச்சியை அவரே தயாரித்து கொண்டு வருமாறும் மன்னன் கட்டளையிட்டபடி பலியிடப்பட்ட இறைச்சியை உண்பது போல நடிக்குமாறும் அவரை தனிமையில் வேண்டிக் கொண்டார்கள். இவ்வாறு செய்வதால் அவர் சாவினின்று காப்பாற்றப்படுவார் என்றும் அவரோடு அவர்கள் கொண்டிருந்த பழைய நட்பின் காரணமாக மனிதநேயத்தோடு நடத்தப்படுவார் என்றும் அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் எலயாசர் தமது வயதுக்குரிய தகுதிக்கும் முதுமைக்குரிய மேன்மைக்கும் நரைமுடிக்குரிய மாண்புக்கும் சிறு வயது முதல் தாம் நடத்தியிருந்த மாசற்ற வாழ்க்கைக்கும் கடவுள் கொடுத்திருந்த திருச்சட்டத்திற்கும் ஏற்றபடி மேலான முறையில் உறுதி பூண்டவராய் உடனே தமது முடிவை தெரிவித்து தம்மை கொன்று விடுமாறு கூறினார். அவர் தொடர்ந்து, இவ்வாறு நடிப்பது எனது வயதுக்கு ஏற்றதல்ல. ஏனெனில் தொன்னூறு வயதான எலயாசா அந்நியருடைய மறையை ஏற்றுக்கொண்டு விட்டார் என இளைஞர்களுள் பலர் எண்ணக்கூடும். குறுகிய நிலையில்லாத வாழ்வுக்காக நான் இவ்வாறு நடிப்பேனாகில் என் பொருட்டு அவர்கள் நெறி பிறழ நேரிடும். அவ்வாறு நேரிட்டால் அது என் முதுமையை நானே களங்கப்படுத்துவதும் இழிவுபடுத்துவதும் ஆகும். மனிதரின் தண்டனையினின்று நான் தற்காலிகமாக விடுவிக்கப்பட்டாலும் உயிரோடு வாழ்ந்தாலும் இறந்தாலும் நான் எல்லாம் வல்லவருடைய கைக்கு தப்ப முடியாது. ஆகவே இப்போது என் உயிரை ஆண்மையுடன் கையளிப்பதன் மூலம் என் முதுமைக்கு நான் தகுதியுடையவன் என மெய்ப்பிப்பேன். மதிப்புக்குரிய தூய சட்டங்களுக்காக வெறுப்போடும் பெருந்தன்மையோடும் எவ்வாறு இறப்பது என்பதற்கு ஓர் உயரிய எடுத்துக்காட்டை விட்டுச் செல்வேன் என்றார். இதெல்லாம் கூறி முடித்ததும் அவர் சித்திரவதை கருவியை நோக்கி சென்றார். சற்று முன் அவரை கனிவோடு நடத்தியவர்கள் இப்போது கல்நெஞ்சராய் மாறினார்கள். ஏனெனில் அவர் கூறியது அவர்களுக்கு மடமையாக தோன்றியது. அடிபட்டதால் இறக்கும் தருவாயில் இருந்தபோது அவர் அழுது புலம்பி, நான் சாவினின்று விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என்றாலும் அடியினால் என் உடலில் ஏற்படும் கொடிய துன்பங்களை தாங்கிக் கொள்கிறேன். ஆண்டவருக்கு நான் அஞ்சுவதால் என் உள்ளத்தில் மகிழ்ச்சியோடு இவற்றை ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆண்டவர் தம் தூய ஞானத்தால் இவற்றையெல்லாம் அறிகிறார் என்றார். இவ்வாறு எலையாசர் உயிர் துறந்தார். அவருடைய இறப்பு இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய நாட்டு மக்கள் அனைவருக்குமே சான்றாண்மைக்கு எடுத்துக்காட்டாகவும் நற்பண்புக்கு அடையாளமாகவும் விளங்கியது. அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.